வெள்ளை கழிச்சல் வந்தா நம்ம பண்ணையை மொத்தமா அழிக்கக்கூடிய ஒரு உயிர்கொல்லி நோய். வந்ததுக்கப்புறம் ஆங்கிலத்துல மருந்து இருக்கான்னு கேட்டா இல்ல, ஆனா கை மருத்துவத்துல இருக்கு. துளசி, வேப்பலை, குப்பைமேனி, கீழாநெல்லி, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, மிளகு, சீரகம், இஞ்சி, மஞ்சள் இது எல்லாத்தையுமே மையா அரைச்சி எடுத்துக்கிட்டு காலையில, மத்தியானம், சாயங்காலம் மூணு வேளையும் தண்ணீர் தொட்டு சிறு உருண்டைகளா கோழிகளுக்கு கொடுக்கலாம். மூணு நாள் தொடர்ந்து கொடுக்கும் பட்சத்திலேயே எண்பது சதவீதத்துக்கும் மேலான கோழி தானா மேய்ச்சலுக்கு போகும். இந்த வீடியோல இருக்கிற மாதிரி வந்த கோழிங்களை பராமரிக்கிற அதே நேரத்துல நோய் பரவாத கோழிங்களுக்கு வெதுவெதுப்பான சாதத்துல இதே கலவையை கலந்து காலை மாலைன்னு ரெண்டு வேளையும் கொடுக்கலாம். இது மேற்கொண்டு நோய் பரவாம தடுக்கும். இந்த முறையில நோயை எதிர்கொள்ளும் பட்சத்துல இந்த கோழிகளோ இதோட சந்ததிகளுக்கோ மீண்டும் அடுத்தடுத்த ஆண்டுகள்ல இதே நோய் வந்தா தன்னோட நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டே எளிதா இதுல இருந்து தப்பி பிழைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.